என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கண்ட தேடல் எத்தகையது என்று பார் அந்த தேடலில் நீ கண்ட விஷயங்கள் பாடங்கள் அவை உனக்கு உணர்த்திய பக்குவங்களும் அறிவுரைகளும் இவை எல்லாம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும் ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுத்த உண்மையான உள்ள அர்த்தத்தின் பங்களிப்பு அவைகள் உனக்கு ஆயிரம் உணர்த்தி இருக்கலாம் ஆயிரம் வெற்றிகள் தோல்விகள் கொடுத்திருக்கலாம் ஆனால் அதற்கு நீ உன்னை எந்த அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்து உள்ளாயா வாழ்க்கை என்ற தேடலில் எந்த அளவிற்கு நீ முன்னேறியுள்ளாய் என்பதை நான் உணர்த்துகிறேன் உண்மையான மனம் கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களுக்கும் நீ உதவிய மற்ற மனிதர்களின் தேடல்களுக்கும் என எத்தனை உள்ளங்களை சம்பாதித்து வைத்தாய் என்று கேட்கின்றேன் நீ முன்னேறினார் உன்னுடைய மனிதர்களையும் முன்னேற வழிபுரிந்துள்ளாயா உனக்கான வெளிச்சத்தை சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு வகித்தவர்களுக்குள்ளாயா என்று பார் அப்படி நீ இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி அன்பு என இரண்டும் தான் இப்போதைய காலத்தின் அத்தியாவசிய தேவை இவற்றை செய்தவர்கள் என்னவென்பதை உணர்ந்திருப்பார்கள் இவற்றை செய்ய மனம் தன்னலமற்ற உதவி செய்ய ஆசையும் புத்தி என்னும் இடத்தில் நல்லது எது கெட்டது எது என்ற நுண்ணறிவும் இருந்தால் நிறைய பேர் தேடும் பொக்கிஷங்கள் கிடைக்கும் உன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுக்க சொல்லவில்லை உன் நிலையும் கஷ்டப்பட்ட நிலையில் இருப்பவர்களின் நிலைமையும் உனக்கு தெரியும் அதைத்தான் உனக்கு செய்த உதவி மற்றவர்களுக்கு அந்த நிலையில் நீ செய் என்று சொல்கின்றேன் உன் வாழ்க்கைக்கும் ஒரு யோசனை சொல்கின்றேன் கேள் மற்றவர்களிடம் பேசும் போதும் அவர்களுக்காக முடிவு எடுக்கும் போதும் உன் மனதில் நீ அந்த நிலையில் இருந்தால் உன் மனம் எந்த அளவிற்கு அதை எதிர்கொள்ளும் என சிந்தித்து முடிவிடு உனக்காக நீ யோசிக்க வேண்டும் என்றால் மனதின் சாயலை உன் புத்தியுடன் ஒப்பிட்டு பார் ஏன் சொல்கின்றேன் என்றால் மற்றவர்கள் விஷயத்தில் நல்லதை ஆராயும் உன் மனம் உன்னிடத்தில் என வரும்போது உன் ஆசை மட்டும்தான் பார்க்கும் நீ விரும்பி ஆசைப்படும் விஷயம் உனக்கு நல்லது கெட்டது என இருமுகம் கொண்டிருக்கும் ஆனால் நல்லது ஒருமுகம்தான் நல்லது மட்டுமே அது உனக்கு புத்தியால் மட்டுமே உணர்த்த முடியும் அதனால்தான் இது உனக்கு கூறுகின்றேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாது கலங்காது உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன் முழுமையான பரிபூரண சரணடைதலும் என்னிடம் உன் வலுவை நீ சிரித்துவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள் கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்து தருவேன் குழந்தையே என் தங்கமே படைக்கும் போதே உன்னை அறிந்தவர் இறைவன் அவருக்கு தெரியும் உன்னை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது உன்மேல் அதீத நம்பிக்கை வைத்திருப்பவரை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல அதற்கு பெயர் துரோகம் அவன் நாடாத எதுவும் நடக்காது அவன் எழுதாத எதுவும் கிடைக்காது முயற்சி நம்முடையது முடிவு கடவுளுடையது தன்னைத்தானே நம்புபவனால் மட்டுமே இந்த தரணியை ஆள முடியும் மெதுவாக பேசு அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும் நல்ல எண்ணத்தோடு இரு அது உன் நடத்தையை பாதுகாக்கும் பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள் உங்கள் மனமும் வருந்தாமல் வாழ்வதை உணர்ந்து விடுவீர்கள் ஏமாற்றம் உனக்கு புதிதல்ல நீ நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதிது புதிதாக இருக்கின்றது சில நேரம் அன்பால் சில நேரம் நம்பிக்கையால் அன்பு உன்னை அடிமையாக்காமல் பார்த்துக்கொள் அதுபோல் இரக்கம் உன்னை ஏமாலியாக்காமல் பார்த்துக்கொள் எப்போதும் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள் ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்கும் பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும் உண்மை மிகவும் வலிமையானது குழந்தையும் வார்த்தையையும் வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை உன்வசப்படும் உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார் தண்ணீரை போல இருக்கு கற்றுக்கொள் ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும் அடித்துக்கொண்டு போகவும் தெரியும் எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனா இவ்வுலகில் எதையுமே சாதிக்க முடியாது முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான் உனக்கு பலமாக இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு குழந்தையே எந்த பக்கத்தில் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு அது உன் மதிப்பை உயர்த்தும் சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பார் பலவற்றை தெரியாமல் இருந்தால் நிம்மதியாக இருப்பார் என் வார்த்தைகளில் நம்பிக்கை எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும் தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு குழந்தை எந்த பறவை தலையாக பறக்கின்றதும் அதற்குத்தான் வலிமை அதிகமாக இருக்கும் நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லதுதான் குழந்தை கணவருக்காக மனைவி என்னிடம் வந்து கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மனைவிக்காக கணவர் என்னிடம் வந்து என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் ஆனால் நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் பொழுது உங்களுக்குள் எந்த மகிழ்ச்சியும் இருப்பதில்லை அது ஏன் குழந்தையே கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ கணவருக்கு பிடித்த விஷயங்களை பிடித்தவாறு செய் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியவர்கள் மனைவிக்கு பிடித்த விஷயத்தை பிடித்தவாறு செய்யுங்கள் உங்கள் இருவருக்குள்ளும் அன்பு இருக்கின்றது ஆனால் அகங்காரமும் அந்த அன்பை வெளிக்காட்ட விடாமல் தடுக்கின்றது அடுத்த முறை ஒன்றாக வாருங்கள் மனம் வாருங்கள் சாயப்பா வாழ்க்கை இவ்வளவு சிக்கலா என்று உடனே மலைத்து போகாதே உண்மைகள் புரிய ஆரம்பித்தவுடன் சிக்கல்கள் உன் கண்களில் சிக்காது அகன்றிவிடும் எனவே இந்த வாழ்வை புரிந்து கொள்ள அனுபவம் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது அதை உன் வாழ்க்கை மூலமே உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது வேறு முறையில் சொன்னால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வாழ்ந்தே ஆக வேண்டும் உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன ஒன்று எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகின்றது இரண்டாவது உன்னுடைய மிக முக்கியமான கர்மவினையொன்று தீரப்போகின்றது இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றார் உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பார் மனம் அமைதி அடைவதை நீ உணர்வார் இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றார் நல்லது உனக்கு நிச்சயம் நடக்கும் குழந்தையே நான் இருக்க வீணாக குழம்பாதே உன்னை தாங்க நானிருக்கின்றேன் அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கொள்வேன் என்று நான் உறுதி செய்கின்றேன் இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன் நீ இழந்ததை விட அதிகமாக என்னிடமிருந்து பெறப்போகின்றா நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும் நீ என் பிள்ளை உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன் காலம் கடந்துவிட்டதே என்று கவலைப்படாது சரியான நேரம் வந்துவிட்டது எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன் நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருந்தாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் வாழ்க்கையில் போராடி போராடி தோற்றுவிட்டோம் என்று எண்ணாதே உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ முன்னேறி உன் குறிக்கோளை அடைவா நீ உன் முயற்சியை கைவிடாதே உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன் எப்போதும் உன் அழுகையும் உன் வலியையும் நான் அறிவேன் தங்கமே உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் எதற்காகவும் கவலைப்படாதே உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய் கலங்காதே சத்தியத்திற்கும் உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவார் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு உன் எதிர்காலத்தை அழிக்கும் முக்கியமான ஐந்து எண்ணங்களை சொல்கின்றேன் கேள் உன் வாழ்க்கையை மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பது உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வது நான் ராசி இல்லாதவன் என் வாழ்க்கை மாறவே மாறாது எல்லாம் என் விதி என்று நினைப்பது எந்த லட்சியமும் இல்லாமல் வாழ்வது தோல்வி பிரச்சனைகளை கண்டு முயற்சி எடுக்காமல் முடங்கிப் போயிருப்பது இவை அனைத்தும் உன் எதிர்காலத்தை அழித்துவிடும் குழந்தையே இந்த எண்ணங்களை இன்றோடு முற்றிலும் தவிர்த்துவிடு மிகப்பெரிய உதவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது உன் கையில் ஒன்று கிடைக்கும் நீ விரும்பிய ஒன்றை இந்த சாகி நினைத்து நினைத்துவிட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும் பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும் கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம் உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விலக்கேற்றலாம் உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம் நீ உன் பிரார்த்தனை வேண்டி நீண்ட காலமாக காத்துக் கொண்டிருக்கின்றான் உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதனை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன் என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும் உனக்கான ஒன்றை இன்று நீ என்னிடமிருந்து பெறப்போகின்றார் அது உன்னுடைய நீண்ட கால கனவு பயம் கவலை விரக்தி இவற்றை எறி உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன் மங்களகரமாக வாழப்போகின்ற காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள் என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய இந்த நாளை துவங்கு அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியும் தங்கமி பொறுமை நம்பிக்கையோடுகிற நீ என்னை வணங்குகிறா உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன் நல்லதே செய் நல்லதே நினை நிச்சயம் நல்லதே நடக்கும் யாருக்கும் கெட்டது நினைக்காது உன் வாழ்க்கையை ஏற்றிவிட நானிருக்கின்றேன் உங்களுக்கு இன்று விலக்கேற்றவில்லை என்று புலம்பாது நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை தங்கமே உன்னால் முடியாத காரணத்தினால்தான் நீ ஏற்றவில்லை காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்றுக் கொள்ளாது நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன் இது சத்தியம் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் கலங்காதே இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டா இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பார் யார் வெறுத்தால் என்ன யார் விலகினால் என்ன வரை என்னுடன் வருவதற்கு என் சாயப்பா இருக்கின்றார் என்று என்னையே நம்பியிருக்கும் முன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கம் உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன் நீ இழந்ததை மீட்டுத் தருவேன் நீ நினைத்தது அப்படியே நடக்கும் திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுவார் விரைவில் உன்னை நான் ஷீரடி நோக்கி போகின்றேன் இது என் சத்திய வாக்கு குழந்தையின் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா